வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது முதல்வருக்கு போன ரிப்போர்ட் விக்கிரவாண்டி தொகுதி, அதுவும் இல்லாமல் திடீர்னு 2 நாளைக்கு முன்னாடி ஏன் Udhayanithi அவசர அவசரமாக போய் அம்பானி வீட்டு கல்யாணத்தில் கலந்துக்கிட்டாரு அப்படின்னு நம்ம அண்ணாமலை சொல்கிறது. sabarisan லீலா பேலஸில் 3 மணி நேரம் அதானிகிட்ட என்ன பேசினார் அப்படின்னு அண்ணாமலை பேசினது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா விக்கிரவாண்டி தொகுதியில் நடந்தது என்ன, 1 லட்சம் வாக்கில் ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னதில் 67,000 வாக்கு எப்படி கிடைச்சது, கடைசி நாள் அன்னைக்கு, அதாவது ஓட்டு பதிவுக்கு 2 நாளைக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி விநியோகித்த சத்து மாத்திரை எப்படி திமுக கண்ணை அசர்ந்தது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எல்லா அமைச்சர்களுக்கும் ஒவ்வொரு ஏரியா ஒதுக்கி கொடுக்கும்போது இளம் அமைச்சரான நம்ம anbilmagesh பொய்யாமொழி அவருடைய இடத்துல அதிகமான ஓட்டு கிடைச்சிருக்குது. இது அன்பில் மகேஷுக்கு ஒரு பாராட்டை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகுது. ஏன்னா அவரை ஏன் போட்டிங்கன்னெலாம் முதல்ல கேட்டாங்களாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலை அவர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பெருமளவுக்கு அவர் ஆதரிக்கிறாங்க. சில அதிகாரிகள் அவரோட தொடர்பில் இருக்காங்க, அவருக்கு நிறைய விஷயங்கள் போகுது. ஒவ்வொரு விஷயமும் அரசாங்கத்தில் எடுக்கக்கூடிய நடவடிக்கையெல்லாம் அவருக்கு முன்பே தெரியுது. அப்போ அந்த அதிகாரிகள் யார், அவர்களுக்கு என்னென்ன பண்ணணும், அதனால் இவரெல்லாம் மாற்றணுன்ட்டு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்போ கோட்டை வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஏன் இதை சொல்கிறேன்னா, அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும் IAS IPS அதிகாரிகள் நிறைய பேர் மாற்றப்பட்டுட்டு இருப்பார்கள். ஏன்னா இப்படி ஒரு அதிரடியாக பண்ணுவார் அப்படின்ட்டு யாரும் நினைக்கல. ஏன்னா இது எதுக்கு திடீர்னு இவ்வளோ பெரிய மாற்றம்? ஏன்னா இது வந்து பலவிதமான சந்தேகங்களை ஏற்படுத்திக்குது. ஒன்று. இன்னொன்று, எல்லாருக்கும் தெரியும் sabarisan அதானி அவர்களுடைய சந்திப்பு லீலா பேலஸில் நடந்தது. அதை பற்றி பெருசாக எந்த செய்தியும் வரல. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுக யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா அதிமுக பேச வேண்டிய விஷயம், அதானியை பற்றி குறை சொல்கிறீங்க, ஏன் நீங்கள் வந்து அதானி அவர்களை போய் சந்திச்சிங்கன்னு கேட்டிருக்கலாம். ஆனால் என்னென்னா நத்தம் விஸ்வநாதன் கவர்மெண்ட்டில் இருக்கும்போது அந்த நிலக்கரி வாங்கின விஷயத்தில் ஏற்கனவே அவர்கள் ஏகப்பட்ட விஷயத்தில் மாட்டியிருக்காங்க. அதனால் அவர்கள் அந்த விஷயத்தை எடுக்க மாட்டாங்க. சரி, நீங்கள் தான் திமுக அரசின் மீது பெரிய குறை சொல்லி தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலே யார் தப்பு பண்ணாலும் பிடிக்காத ஒரே கட்சி பிஜேபி தான் சொல்கிற பிஜேபி ஏன் அமைதியாக இருக்கும் இந்நேரம்? ஏன்னா நம்ம அன்பு நம்ம அண்ணாமலையிட்ட தான் புள்ளி விவரம் புலியாக இருக்கார். அவர் என்ன பண்ணியிருக்கலாம்? இதுக்கு உண்மை இது இப்போ அதானியும் சபரீசனும் சந்தித்தது காரணம் இதுங்க. ஒரு பக்கம் அதானியை குறை சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் அதானிகிட்ட பாருங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்வதில் என்ன தயக்கம்? அதையும் தாண்டி இன்னொரு கேள்வி என்னென்னா, அண்ணாமலை பேசுகிறத பார்த்தா அதானி ரொம்ப நல்லவர்னு பேசுகிற மாதிரி இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த காமராஜர் ஐயா விழாவில் அது அம்பானியை வந்து அம்பானியை பற்றி அதானி இவங்களை பற்றி திமுக பேசுது. ஆனால் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு முதல் ஆளாக Udhayanithi போகிறாருன்னு சொல்கிறாங்க. அம்பானி அவர்களை பற்றி நமக்கு தெரிஞ்ச திமுக பேசின மாதிரி நமக்கு தெரியல. ஒன்று. இன்னொரு விஷயம், அப்படி சொல்கிறவர் ரெண்டாவது வார்த்தை அதானி sabarisan சந்திப்பு. இவர் என்ன சொல்லுவார் எப்பயுமே, அதானி அம்பானி அதானியும் sabarisan சந்திச்சிட்டாங்கப்பா, என்கிட்ட எல்லா விவரங்களும் வந்துருச்சு, நான் உள்துறை அமைச்சர்கிட்ட கொடுக்க போகிறேன், பெரிய லெவலில் திட்டம் தயார் அப்படின்னு தானே சொல்லுவார் எப்பயும். ஆனால் இப்போ ஏன் சொல்லலை? அப்போ அதானி sabarisan சந்திப்பு உள்ளே இருந்த மர்மம் என்னன்னா, மர்மம் வந்து இவருக்கு தெரியாமல் இருக்காது, இவருக்கு தெரியாத மர்மம் உலகத்திலே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏன் அண்ணாமலை இந்த தடவை பொறுமை காக்கிறாரு? ஏன் அண்ணாமலை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுகிறோம்னா, இன்னைக்கு பிரதான எதிர்கட்சியான அதிமுக எடப்பாடி பழனிசாமி பண்ணுறதை விட அண்ணாமலை திமுகவுக்கு ஒரு பெரிய டஃப் கொடுக்குறாரு. டஃப் கொடுக்கணுங்கிறது நம்ம எண்ணம் தான். கண்டிப்பாக ஒரு எதிர்கட்சியாக இருக்கணும் எல்லா கட்சியும். ஆனால் அதுக்கு பிஜேபிக்கு தகுதி இருக்காங்கிறத எண்ணி பார்க்கணும். ஏன்னா திமுகவோட ஊழல் பட்டியலை வெளியிடுறீங்கன்னு சொன்னீங்க, ரைட், வெளியிட்டுறீங்க. அதிமுக ஊழல் பட்டியல் என்னாச்சு அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. திமுக பட்டியல் வெளியிட்டீங்களே, அதுக்கு ஏதாவது அதுலேருந்து ஏதாவது நீங்கள் நிறைய பேர் உள்ள தூக்கி போட்டிங்களா, என்ன பண்ணுனீங்க, அதுக்கும் பதில் இல்லை. அப்படி ஒன்று தொடுறீங்க, அப்படி விட்டுட்டு போகிறீங்கன்னா அண்ணாமலையுடைய நம்பகத்தன்மை என்னாகும்? இன்றைக்கி முதல்வர் அவர்களுக்கு போன ரிப்போர்ட்டில் அண்ணாமலை அவர்களுக்கு தகவல் கொடுக்குற லிஸ்ட்டு, அதை பார்த்து இப்போ மேலிடமே அரண்டு போயிருக்கு. ஏன்னா எப்பயுமே ஒரு அதிகாரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு பல நெட்வொர்க் இருக்கும். ஆனால் ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள்ட்டிருந்து வெளியில் வந்தவங்க சொன்ன தகவல், அண்ணாமலை அவர்களை சாதாரணமாக எடை போடாதீங்க, மேலிடத்தில் உட்காந்துருக்கார், எப்படி கமலாலயத்தில் வந்து என்னை அரெஸ்ட் பண்ணுங்க, நான் அடிக்க அடி உதைக்க உதை, யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறதுக்கு காரணம் பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு மாதிரி அவர் உட்காந்துருக்க இடம். அதனால தான் யாரையுமே வந்து பாரு அப்படிங்கிற ரேஞ்சில் பேசிகிட்டு இருக்காரு. யாரையும் மன்னி அதெல்லாம் இல்லைங்க, இப்படி தாங்க நான் இருப்பேன். நான் தொடர்ந்து சொன்னோம், பிஜேபி இவரை மாற்றுறதுக்கான வாய்ப்பு இல்லை. தொடர்ந்து நம்ம இந்த ரெண்டு விஷயத்தை சொல்லுவோம். பிஜேபி அண்ணாமலையை இப்போதைக்கு மாற்ற மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்களால கட்சியில் சேர்க்க மாட்டாங்க. தொடர்ந்து நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம், அதுதான் நடக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த அதிகாரிகளை வந்து, ஏன்னா ஏற்கனவே மத்திய அரசு அப்படிங்கிறது வந்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை அவங்கள வந்து டார்கெட் பண்ண முடியும் அப்படிங்கிறது பழைய காலத்தில் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ மம்தா பானர்ஜி மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல டார்கெட் பண்ணால் எதிர்வினை வரும். ஆனால் இன்றைக்கி திமுகவில் உங்களுக்கு டார்கெட் பண்ணால் திமுக வராது அப்படிங்கிற நினப்பு உள்ள அதிகாரிகளாக பார்த்து அண்ணாமலைக்கு தகவல் சொல்கிறாங்க. அதனால் பெரிய அளவுக்கான மாற்றங்கள் அப்பப்போ நடந்துட்டு தான் இருக்கும். இன்னும் முழுமையாக அந்த அதிகாரிகள்கிட்ட வந்து பொறுப்புகளை பிடுங்க வேண்டும் அப்படிங்கிறது திமுக இருக்கவங்களுடைய நிறைய பேரோட எண்ணம். ஏன்னா அதிகாரிகள் நிறைய விஷயம் முதலமைச்சரை மிஸ்கைட் பண்ணுறாங்க, அண்ணாமலைக்கு நிறைய விஷயங்கள் போகுது. இன்னும் குறிப்பாக சொன்னால் திமுக அமைச்சர்கள் சில பேர் கூட அண்ணாமலைகிட்ட ஏன் பகைச்சிக்கணுங்கிற அளவுக்கு நினைக்கிற அளவுக்கு இன்றைக்கி அண்ணாமலையுடைய வீச்சு இருக்குது. அதனால் முதல்வர் இதில் கவனம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ரிப்போர்ட் போயிருக்குது. எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அந்த ஒரு விஷயம் இந்த பக்கம் போயிட்டு இருக்கும்போது பேரலாகவே விக்கிரவாண்டி தேர்தலில் என்ன நடந்தது? விக்கிரவாண்டி தேர்தலில் முதல்வருக்கு போன ரிப்போர்ட் கடைசியாக நம்மளை காப்பாற்றுனது அண்ணாமலை தாங்க. அதாவது அதிமுக பாமக ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து ஓரளவுக்கு அவங்க நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
கூட்டணி இல்லாட்டினா கூட அதிமுக அமைதியாக இருந்தது. கடைசி நேரத்தில் நம்ம திமுக ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பிரச்சாரத்தை நிறுத்திட்டு என்னென்ன பண்ணணுமோ மக்களுக்கு அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசி நாளைக்கு முந்தின நாள் எப்பயுமே சத்து மாத்திரையை விநியோகிக்காத பாமக அதிசயத்தக்க மழையாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஓரளவுக்கு டெபாசிட் வாங்காமல் காப்பாத்துச்சு, இல்லாட்டினா டெபாசிட் வாங்கியிருக்காது. அது பாமக பண்ண கடைசி நேர விதியும். அதை வந்து திமுக வந்து அவங்க கொடுப்பாங்கன்னு நினைக்கல, நம்ம கொஞ்சம் கண்ணை சிந்த நேரம் கொடுத்துட்டாங்க. ஒன்று இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, அந்த ஒவ்வொரு பொறுப்பாளரை நியமிக்கும் போது நம்ம anbilmagesh பொய்யாமொழியோ ஒரு பொறுப்பாக போட்டிருக்கும் போது இவருக்கும் அந்த தொகுதிக்கு என்ன சம்மந்தம், இவரை போய் அங்கே ஏன் போடுறாங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் சுற்றி கித்தி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன் ஆகட்டும், பொன்முடி அவர்களாகட்டும், இப்போ நிறையா பேருக்கு ஒவ்வொரு இடம் ஒதுக்கி கொடுத்தாங்க. அதில் அதிகமாக வாக்குகளை பெற்று கொடுத்தது anbilmagesh பொய்யாமொழி. கிரவுண்ட் ஒர்க் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. முதல்வர்கிட்ட போன ரிப்போர்ட்டே தானே, ரிப்போர்ட் தப்பு சொல்லாது. அப்போ Udhayanithi க்கு அவர்களுடைய நண்பர் அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு சந்தோஷம், அதனால் Udhayanithi தரப்பு உற்சாகமாக இருக்குது அப்படின்னு அது ஒரு தகவல் போயிட்டுருக்குது. அதனால் அந்த மாவட்ட செயலாளர்கள் இன்னும் ஒன்றியம் இதில் போன தடவை இந்த தடவை யாருக்கு அந்த எந்த இடத்துல ஓட்டு கம்மியாச்சுன்னு அது சம்பந்தமான அந்த டேட்டாலாம் எடுத்துட்டாங்க. அது சம்பந்தமாக நிர்வாகிகளை கூப்பிட்டு அடுத்த கட்டம், ஏன்னா வரக்கூடிய அடுத்த வருஷம் 2 வருஷம் கழித்து நடக்கக்கூடிய தேர்தலுக்கு இப்போவே திமுக தயாராகிட்டு இருக்கும்போது என்னென்னு பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இன்னைக்கு திமுக இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு தெரியும், அண்ணாமலை வெளிநாட்டு பயணம், முதல்வர் வெளிநாட்டு பயணம், இப்படி எல்லா விஷயங்கள் இருந்தாலும் அண்ணாமலையால் திமுகவுக்கு நன்மை அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ இந்த அதிகாரிகள் ஒரு விஷயம் ஒன்று, இன்னொன்று ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அண்ணாமலையுடைய இமேஜ் தொடர்ந்து நம்மளே சொல்லிட்டு இருந்தோம். அண்ணாமலை ஏதோ நிறையா பண்ணிடுவாருங்கன்னு மக்கள்லாம் நினச்சாங்க. ஆனால் கொஞ்ச நாள் அவருடைய தகவல்கள் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு என்னங்க இவர் ரொம்ப ஒன் சைடாக இருக்கார், இவர் என்ன பண்ணியிருக்கணும், அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு Udhayanithi போனார், ரைட்டு, Udhayanithi போய் அங்கே என்ன பண்ணார் ஏதாவது சொல்லணும், அதையும் சொல்லலை. இந்த பக்கம் அதானி sabarisan சந்திப்பு, ரைட்டு, அதில் மர்மம் இருக்குது, என்ன மர்மம்னு எப்போ தான் சொல்லுவீங்க, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லுவீங்களா? ஒன்று, அதானி உங்களோட ஆள் தானே, அவர் எதுக்கு சபரீசனை சந்திக்கணும்? இப்போ sabarisan மோசம், திமுக மோசம், அப்புறம் உங்களால் எதுக்கு அவரை சந்திக்கணும்? அதுக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. ஏன்னா நீங்கள் தான் ஏற்கனவே சொன்னீங்க, அதானி இந்தியாவில் தொழில் நிறுவனங்களை தொடங்கிட்டு இருக்காரு, அதானி வந்து இந்தியாவின் பொருளாதார முதுகெலும்பாக இருக்கிறார், நீங்கள் தான் சொன்னீங்க. அப்போ அண்ணாமலை திமுக திட்டுவார், ஆனால் அண்ணாமலைக்கும் பிஜேபிக்கும் வேண்டியப்பட்ட அதானி போய் சபரீசனை பார்க்குறாரு. அப்போ மக்கள் யார்? அப்போ நீங்கள் திமுக திட்டுறதுல தார்மீக உரிமை இழந்துட்டாங்க, திமுக மோசம் தான் வரீங்க, உங்களாலே அவரை போய் பார்க்குறாரு, அதுக்கு இது வரைக்கும் பதில் இல்லையே. எல்லாத்தையும் விமர்சிக்கணும், நீங்கள் அதையும் விமர்சிக்கணும்ல. இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கிறதுனால திமுக இன்னைக்கு அந்த முதலமைச்சர் போன ரிப்போர்ட் அது சம்பந்தமாக நடவடிக்கை பாய்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பலரது பொறுப்புகள் பறிக்கப்படலாம். அண்ணாமலைக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அதிகாரிகளுடைய அந்த லிஸ்டெல்லாம் எடுக்கப்பட்டதுனால இப்போ அவங்களாம் கலக்கத்தில் இருக்காங்கன்னா, இருந்தபோதும் பெருமளவுக்கு அது ஓரளவுக்கு பெருமளவுக்கு குறைச்சிடலாம். ஆனால் எல்லாரும் முழுசாக குறைக்க முடியுமாங்க? ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய NETWORK இருக்குது. சில பேர் மிரட்டிலாம் வச்சிருக்காருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவருடைய அந்த அதாவது என்னென்னா, மேலே பிஜேபி போயிருந்தால் கூட அண்ணாமலையுடைய அந்த பவர் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். பிஜேபி இன்னும் இருக்கிறதுனால அது வந்து இன்னும் அது நீர்த்து தான் போகாமல் இருக்கிறது. மற்றபடி மேலே ஆட்டோமேட்டிக்காக மோடி போயிட்டாருனாவே அண்ணாமலையுடைய ஆட்டம் காலியாக இருந்தால் இங்கே இருக்கக்கூடிய திமுகவினர் பேசுனாங்க. நம்மை பொறுத்தவரையில் அண்ணாமலை முதல்ல வரும்போது ஏதோ ஓட்டு சேர்க்கிறாருன்னா எல்லாரும் நினைச்சாங்க. ஆனால் சமீப காலமாக மோடி பண்ணுற விஷயம் தான் அண்ணாமலை ஆதரிப்பார், இன்னும் நீட்டு வேணுங்கிறார். இப்படிலாம் இருந்தால் என்ன நீங்கள் அண்ணாமலை பேசினாலும் பிஜேபி வளர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன் அண்ணாமலை வளருவார் நம்ம நினைச்சோம்னா, எடப்பாடி பழனிசாமி ரொம்ப அதாவது என்னன்னா மோடியும் விமர்சிக்கிறது இல்லை, திமுக விமர்சிக்கிறாரு, அப்படியே விட்டுறாரு. சரி, திமுகவை ஃபுல்லாக விமர்சிக்கிறீங்க, இப்போ மோடி விமர்சிக்காமல் இருக்கிறது ஏன்? மின்கட்டண உயர்வுக்கு நீங்கள் போட்ட உதவி அதை பேசவே மாட்டுறாரு. அப்போ இன்னொருத்தர் இயல்பாக உருவாக வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்போ நாம் தமிழர் சீமான் வராரு. பிஜேபி ஏற்கனவே பவரில் இருக்கிறனால இன்னும் எதுக்க முடியுது. மற்றபடி அண்ணாமலை பேச்சு திமுகவுக்கு நன்மை தான். இது வந்து இதில் அன்புமணி தரப்பில் ஒரே புலம்பலாம், தேவையில்லாமல் இருக்கிற ஓட்டை கெடுத்து விட்டு போயிட்டாரு, ஒழுங்காக அதிமுக வாக்காது வங்கி வந்திருக்கோம், தேவையில்லாமல் அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒன்று சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கடைசி நேரத்தில் விக்கிரவாண்டி தொகுதியில் போயிட்டு சம்பந்தமே இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி திட்டி இன்றைக்கி நம்மளை நடுரோடு கொண்டு வந்துட்டார். நாங்கள் புலம்பல் அதிகமாகிவிட்டது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.